Hi friends, welcome to Makisa Vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊருக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டுக்கு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலேயே கிளம்பிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ், லீவு. அதனால் வந்து சீக்கிரம் கிளம்புவோம்னு சொல்லி கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகும்போதே இங்கே நம்ம விளாத்தி குளத்துலேயே பழக்கடையிலேயே பழம் வாங்கிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஆகாஷும் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டோம். மகிஷாவும் இசானாவும் பஸ்ஸில் வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வரவங்களையும் நம்ம எல்லாம் வாங்கி வச்சிடலாம்னு சொல்லி பழம் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வாங்கலை ஃப்ரெண்ட்ஸு, சும்மா ஆப்பிள், மாதுளம்பழம், திராட்சை மூணு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். நாங்கள் ஊருக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் கிளம்பிட்டோம். வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கின உடனே பஸ்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். இங்கே பாருங்க, எங்களை கூப்பிட்றதுக்காண்டி அச்சு எல்லாம் ரெடியாக நிற்காங்க.
இங்க இரு மைசா, தள்ளி நில்லு.
போன உடனே ஆகாஷ் பைக்கில் உட்காந்து சீன் போட்டுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ்.
தள்ளி போங்க. இங்க பாரு.
கால் எட்ட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள் எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க.
அச்சுங்க வா, நம்ம போக முடியா.
போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போன உடனே எங்கள் அம்மா வந்து சிக்கன் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குழம்பு சாட்சி எடுமா, வீடியோ குடிக்கான்.
சிக்கனும் மட்டனும் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு வந்து சிக்கன் தான் பிடிக்கும், நாங்கள் சாப்பிட்டோம். நானும் எங்கள் சித்தியும் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க அப்பா
எங்கள் சித்தி அங்கே எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. சித்தி நான், அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாவும் நாங்கள் எல்லோரும்
குழம்பு நல்லா இருக்கியா?
போகவே 12:30 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1 மணி 1:30 போல் சாப்பிட்டோம். ஏன்னா ரிட்டன் உடனே கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா திங்கக்கிழமை ஸ்கூல், அதனால் அப்படியே கிளம்பணும்னு சொல்லி நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
குழம்பு அவ்வளோதான், சட்டியில் கீழே தான் கிடக்கு.
எங்கள் அப்பாவுக்கு வந்து கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பார்க்க வந்திருந்தோம். எங்கள் அப்பா மட்டன் சாப்பிடுது, நாங்கள் சிக்கன் சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மியில் அரைச்சலோ.
சாப்பிட்டு உடனே ஒரு 3:30 போல் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்பு. எங்கள் அம்மா ஊரில் ரோட்டில், மெயின் ரோட்டில் நின்றுட்டு இருக்கோம் பஸ் வர்றதுக்காண்டி. வந்த உடனே இது வந்து விளாத்திக்குளம் பஸ்ஸில் ஃப்ரெண்ட்ஸ். டக்கு டக்குன்னு அப்படியே வந்த உடனே வந்துட்டோம். இசானாவுக்கு குளிர ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாருங்க எப்படி மூடிட்டு இருக்கான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.